கனடாவில் போலி ஆவணங்கள் மூலம் வரி மோசடி, ஆவணங்களுடன் சிக்கிய முப்பத்தேழு மில்லியன் டொலர். கனேடிய வரி முகவர் நிறுவனம் மோசடியாளர்களுக்கு பணம் வழங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. வரி மோசடியாளர்களுக்கு இவ்வாறு முப்பத்தேழு மில்லியன் டொலர் பணம் வழங்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ரகசிய ஆவணம் ஒன்றின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. கோல்ட்லைன் என்ற தொலைத்தொடர்பு நிறுவனம் தொடர்பில் இவ்வாறு சர்ச்சை நிலைமை எழுந்துள்ளது. மோசடியான கொடுக்கல் வாங்கல்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சட்டவிரோதமான முறையில் வரி மீளளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனேடிய வரி முகவர் நிறுவனம் உரிய முறையில் கவனம் செலுத்தாது வரி மீளளிப்பு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலி நிறுவனங்களை உருவாக்கி போலி ஆவணங்களை பயன்படுத்தி வரி ஏய்ப்பு மேற்கொள்ளப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.